சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான குரு வக்ர பெயர்ச்சி. ஏன் இந்த பலாபலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து குரு ஒரு சில விரைய செலவை கொடுப்பார். என்னென்ன அமைப்புகள் பார்ப்போம். ஒரு கிரகம் வக்ரம் பெற்றிருக்குன்னா ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற கிரகத்தையும் தொடர்பு கொள்ளும்னு விதி. என்னோட Genetic Astrology method இதில். அப்போ வக்ரகங்கள் வக்ரகங்களை ஆட்டி படைக்கும். இவங்களோட பிரதிபலிப்பில் பல பேர் வாழ்வார்கள். ஏன்னா பூமிக்கு சூரிய வெளிச்சம் வருது, நிலாவுக்கு போகுது, ரிஃப்ளெக்ஷன் மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், உங்களுக்கு அரசு அரசாங்க அதில் அதனால் மனக்கசப்பு ஏற்பட்டு ஒரு சிலராக பேசாமல் இருந்தாங்க, பேச்சுவார்த்தை. சிம்மராசி எப்பவுமே கால்குலேட்டிவ் நல்லா பண்ணுங்க, நல்லா கால்குலேஷன் இருக்கும். நல்லா கால்குலேட் பண்ணி ஸ்டெப்பு எடுத்து வைக்கும்போது நிச்சயமாக இருக்கும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு வக்ர பெயர்ச்சி. ஏன் இந்த பலாபலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து குரு ஒரு சில விரைய செலவை கொடுப்பார். இந்த விரைய செலவு அப்படியே லாபமாக நமக்கு என்னென்ன அமைப்புகள் பார்ப்போம். ஒரு கிரகம் வக்ரம் பெற்றிருக்குன்னா ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற கிரகத்தையும் தொடர்பு கொள்ளும்னு விதி. என்னோட Genetic Astrology method இதில். அப்போ வக்ரகங்கள் வக்ரகங்களை ஆட்டி படைக்கும். அப்போ இதே தசாபுத்தியில் குருவோ அந்தரமோ ஏதோ வந்துட்டா அள்ளி வீசுருங்க பலனை. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக இந்த சனியாவது பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு நான் சொல்ல போகிற விஷயம், லாபங்கள் அதிகரிக்கும் காலகட்டம். அந்த லாபம் எதில் அப்படின்னு தான் கேள்வி வரும். பொருளாதார ரீதியாக இருக்கும், திருமண ரீதியாக இப்போ நல்ல வரன் வரும்னு அர்த்தம். தொழில் ஏற்படுறோம், தொழிலில் இருக்கும். உடல்நிலையிலிருந்து க்யூர் ஆகிறதே ஒரு லாபம் இல்லையா? இது மாதிரி நிறைய நல்ல பலன் இருக்குது. ஒன்று நான் பார்ப்போம். முதல்ல சிம்ம ராசி ஒன்று ஜெயிச்சிட்டா பல பேர் ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஏன்னா இந்த ராசியை மையமாக வச்சு தான் நிறைய பேர் இயங்குவாங்க. சிம்மன்னா சூரியனுங்க. சூரியனை சுற்றி பல கிரகங்கள் சுற்றி கொண்டே இருக்கும். இவங்களோட பிரதிபலிப்பில் பல பேர் வாழ்வார்கள். ஏன்னா பூமிக்கு சூரிய வெளிச்சம் வருது, நிலாவுக்கு போகுது, ரிஃப்ளெக்ஷன் மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், உங்களுக்கு அரசு அரசாங்க அதில் ஆதாயம் உண்டு. கேதுவின் தாக்கம் வெகு வெகுவாக, கேது பார்த்திங்கன்னா வக்ர கிரகமாக இருக்கும். கோச்சாரத்தில் வக்ர கிரகங்கள் வக்ரங்கள் இணைவை ஏற்படுத்தும்னு ஒரு இது இருக்குது. அப்போ இந்த கேதுவோட தாக்கம் வெகுவாக குறையும். அஷ்டம சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறனால அந்த சனியின் தாக்கம் குறைகிறது. வேலை செய்யும் இடத்தில் ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை செய்யும் இடத்தில் ஒரு மாறுதல் உண்டு. அந்த மாறுதல் நல்ல வகையாக நாம் அமைச்சுக்கணும். அது நம்ம கையில் இருக்குது. நல்ல வகையாக அமைக்கணும்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். வாய்ப்பை எடுத்துக்கலாமா வேண்டாமா, தொலைதூரம் பார்க்கலாம் ட்ரை பண்ணலாமா, இல்லை இது வேண்டான்னு சொல்லிவிட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிடலாமா, அது கிளவராக நாம் எடுக்கிறது ஜாதகம் இல்லை எக்ஸ்பர்டிஸ்ட்டை கேட்டுட்டு முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இப்போ தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாறுதல்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு படிக்கிற யோகம், கற்றுக்கிற யோகம். நிறைய மாணவர்கள் பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டுருக்காங்க. திடீர்னு சார் நான் ஃபாரினில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, அப்ளை பண்ணுறேன், போகலாமான்னு இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு சிலருக்கு நான் போக்க போங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் வேண்டாம், இங்கே இருங்க, உங்களுக்கு வேலையிலே ஹெச்ஒன்பி வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு உண்டு, அப்போ போக வாய்ப்பு உண்டுன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி சூழ்நிலைக்கு வெளிநாடு ஹெச்என்பிங்கிறது அது இன்னும் காலம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் இன்றைக்கி உடனே வேண்டாம், வெளிநாடே வேஸ்ட்டு அப்படின்னு எடுக்கக்கூடாது. வெளிநாட்டு யோகங்கள் உண்டு. ரைட், ஃபஸ்ட்டு வேலை வாய்ப்புகள் நல்லாயிருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு, படிச்சு அதாவது சைடில் படிக்கிற யோகம் உண்டு, கோர்ஸ் மாதிரிலாம் படிக்கிற யோகம் உண்டு. பாருங்கள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா வேலை சின்னதாக ஒரு பிரேக் டவுன். சிம்மராசி எப்பவுமே ஒரு இந்த காலகட்டம் சில காலமாக ஒவ்வொரு நட்சத்திரப்படி மாறும். ஒரு சின்ன சின்ன ஒரு பிரேக் டவுன் நடந்திருக்கு. முதல்ல உத்தர நட்சத்திரக்காரர் நடந்தது, அப்புறம் பூர நட்சத்திரக்காரர் நடந்திருக்கு, இப்போ மகம் நட்சத்திரக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க. சின்ன ஒரு பிரேக் ஆகிட்டு வருது, பயமாக இருக்குது, அப்போ விட்டதை பிடிக்க அதே இடத்துல கன்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற அம்சம் இருக்குது. ரைட், இப்போ இது பார்ப்போம். அடுத்தது மேரேஜ் சம்மந்தப்பட்டது. பொதுவாக மேரேஜ் சம்மந்தப்பட்டதுக்கு ரொம்ப பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. மேரேஜ் இல்லை அஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி மேரேஜ்லாம் அப்படிலாம் கிடையாது. அஷ்டமச்சனி காலத்தில் திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. திருமணம் நடக்கிறது தாமதமாகுமே தவிர தடை இல்லை. பொதுவாக உங்கள் ராசிக்கு ராகு கேது பரிகாரம் பண்ணணும். உடனே கேள்வி வந்து, ராகு கேது எப்படிங்க சார்? இந்த சிம்ம ராசி ஒன்றுக்கு தான் எட்டில் சனி இருக்கும்போது பரிகாரம் பண்ணுவாங்களாமா? உங்கள் ராசியிலே கேது பகவான் பயணிக்கும் போது ராகு கேது பரிகாரம் உங்கள் ஜாதக ரீதியாக கோச்சார ரீதியாக பண்ண வேண்டியது இருக்குது பாருங்கள். அது பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி பார்த்த வரன்கள் திருப்பி நடக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒரு சிலர் இந்த வாழ்க்கையே சுமாராக இருக்குது சார், வேணுமா வேண்டாமா முடிவெடுத்தாகணும் அப்படிங்கிறது. இந்த சிம்ம ராசி அப்புறம் இன்னொரு ராசி இருக்குது. அது ரெண்டு ராசியும் வாழ்க்கை போதும், குழந்தைகள் திருப்தி இல்லை, அது திருப்தி இல்லை. அது பொதுவாக எடுத்தோடனே பெரிய டிசிஷன் போக வேண்டாம், பொறுமையாக இருங்க, நல்லபடியாக நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஒப்பீனியன் பார்த்துட்டு பார்ப்போம். ரைட், அப்போ திருமணம் ரெண்டாவது திருமணம் வாய்ப்பு உண்டு. முதல் திருமணத்துக்கே வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு மேரேஜ் நடக்க இருக்கிறவங்களுக்கு நிறைய காலகட்டம் இருக்குது, அதை பாருங்கள். விட்டு போன வரன்கள் வரும். ஃபஸ்ட்டு வேண்டாம், ஏதோ ஒரு ரீசனுக்காக போனது திருப்பி வர வாய்ப்பு உண்டு. ஆக திருமண காலகட்டம் வெகுவாக வந்தாச்சு. இப்போ மாணவர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த புது புது கோர்ஸ் படிக்கணும், இன்டர்ன்ஷிப் கிடைக்குமா, அது நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. நீங்கள் இப்போவே இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட பாரலாம் அப்ளை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் கல்வியில் கவனம் உண்டு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட படிப்பில் ஆர்வம் அதிகரிச்சிடும். உடல்நிலை சீராகும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா அந்த சிம்மராசிக்கு உடம்பு தம்ப தொந்தரவு தான். சரி, அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஹெல்த்து வயசுக்கு பார்த்திங்கன்னா அந்த சிம்மத்துக்கு ஒன்று மாற்றி ஒன்று சின்ன வயசு தான் இருக்குது, முப்பது முப்பத்தோரு வயசு. அந்த தம்பியெல்லாம் ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்றாங்க. அந்த பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா வயசுலாம் கம்மியாக தான் இருக்கும். தைராய்டு தைராய்டுங்கிறது கூட ஓகே, பிசிஓடி. அவங்களே பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலுக்கு யோகா போகிறாங்க போகிறாங்க. ஏன்னா ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் இல்லை.
சிம்மராசி எக்ஸசைஸை ஃபிசிக்கலாக கண்டி கண்டிப்பாக பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கத்தை மாற்றி ஆகணும். எட்டில் சனியெல்லாம் இருக்கிறனால உணவு சம்மந்தப்பட்டது பார்க்கணும். இப்போ இந்த வக்ர குரு வக்ர காலகட்டத்தில் எதெல்லாம் தவறு விட்டோமோ அத்தனையும் ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ வேலையில் ப்ளஸ்ஸாக, திருமணத்துக்கு திருப்பி அதே வரன் வரும். உடல்நிலையில் பிரச்சனை இருந்தால் சீராக வாய்ப்புண்டு. விட்டு போன பொருளாதாரங்கள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. இப்போ பிஸ்னஸ் பேசுவோம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அதே மூணாம் அதிபதி. சிம்ம ராசிக்கார் ஒன்று தெரிஞ்சுக்கணும், வேலையாட்கள் போட்டு வேலை செய்ய வேண்டிய ராசியில் ஒன்று. இவங்களுக்கு கரெக்டாக வேலையாட்கள் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டா இவங்க பிஸ்னஸ் ஜெயிச்சிடும். வேலையாட்கள், ஃபோனு, கரெக்டாக ஒரு பைக் பைக்கு அல்ல டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், மூணாம் இடம் டிரான்ஸ்போர்ட்டு, கம்யூனிகேஷனு, விளம்பரங்கள், நோட்டீஸு, இதன் மூலம் தாங்க ப்ராஃபிட்டு. நான் நிறைய சிம்மராசிக்காரன்னு சொல்லுவேன், ஒரு ரேட்டை பார்க்க வேண்டாம், வேலையாட்கள் கொஞ்சம் இதாக பண்ணுங்கள். தகவல் தொடர்பு சாதனத்தின் மூலம் தான் டெவலப் பண்ண முடியும். ஏன்னா மூன்றாம் இடம் இவங்களுக்கு மூணு பத்து தொடர்பு. அப்போ இதன் தான் வளர்ச்சி அடையும். அப்போ இது மூலம் தான் டெவலப்மெண்ட் உண்டு. இப்போ நீங்கள் புது புது ரிஸ்க் எடுத்து பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு புதுசாக ட்ரை பண்ணுங்கள், வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஸ்டெப்புக்கு போக கால சூழ்நிலை வரும் அர்த்தம். பூர்வீக ரீதியான பேச்சுக்கள், இப்போ தான் பூர்வீகம் இடம் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள், பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, விட்டு போன உறவுகளிடம் பேச்சுக்கள் தொடர்றது. ரொம்ப நாளாக மனக்கசப்பு ஏற்பட்டு ஒரு சிலராக பேசாமல் இருந்தாங்க, பேச்சுவார்த்தை. சிம்மராசி எப்பவுமே கால்குலேட்டிவ் நல்லா பண்ணுங்க, நல்லா கால்குலேஷன் இருக்கும். நல்லா கால்குலேட் பண்ணி ஸ்டெப்பு எடுத்து வைக்கும்போது நிச்சயமாக இருக்கும். இவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா கூட்டமாக போவாங்க, ஃபுல் இன்ஃபர்மேஷனோட போகிறாங்க. சிம்மராசிக்காரங்க வந்து நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்களே, அவங்க already they know very well, அந்த விஷயத்தை தெரிஞ்சு தான் வர போகிறாங்க. இவங்களுக்கும் ஜோதிடம் தெரியும், அதே மாதிரி மருத்துவம், அரசியல், இடம் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். சிம்மராசிக்கு நாலாம் அதிபதி செவ்வாய். இப்போ தான் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது, ப்ராப்பர்ட்டி வாங்குகிற அமைப்பு வந்திருக்கு. இப்போ மைண்டு ஃபுல்லும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், ஒரு தோப்பு வாங்கலாம், இல்லை ஒரு வண்டி வாங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். நிறைய பேர்த்துக்கு அம்சங்கள் இருக்குது. நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். பொதுவாக இந்த எட்டில் சனி இருக்கும் காலங்களில் ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அம்சம் இருக்கா, ரிஸ்க் எடுக்கலாமா, ஃபஸ்ட்டாக செகண்ட் ஹேண்ட் வீடா, இல்லை எந்த திசையை பார்த்து வாங்கணும், அது லக்னம்லாம் பார்க்கணும். சிம்ம ராசி கிழக்கு பக்கம் வாங்குங்கன்னு பொது. இப்போ உங்கள் உங்கள் ராசி சிம்ம ராசிக்கு ராகு கேதுவோட தொடர்பு இருந்தால் அப்போ போகக்கூடாது. அப்போ எந்த திசையில் வாங்கணும் அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும். ரைட். உங்கள் ராசிக்கு நல்லா கவனிக்கணும். அஞ்சாம் அதிபதி அது குலதெய்வத்தை மீன் பண்ணும். அந்த கிரகம் பத்தில் பன்னெண்டாம் வீட்டில் வக்ரம் பெற்று இருக்கும். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட இதில் கவனமாக கையாளும் வேண்டிய மாதங்கள் இது நவம்பர் வரைக்கும் இருக்குங்க. அக்டோபரில் இதாகுது, அப்புறம் நவம்பர் வரைக்கும் இதாக இருக்கும். அப்புறம் வக்ரம் பெற்றும். வக்ரம் பெற்ற காலகட்டத்திலலாம் கொஞ்சம் கவனமாக குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, அதுக்குண்டான நிதியாக இருக்கலாம், குழந்தைகளுக்கு எடுக்கிற ஸ்டெப்ஸு இதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஓகே, ஆல்ரெடி இருக்கிற குழந்தை கவனமாக பார்த்துக்கணும். ஹெல்த்து தொந்தரவு மாற்றி மாற்றி பண்ணாது. இதெல்லாம் அதுக்கு பரிகாரம் என்னவா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நீர்நிலையில் உள்ள, அதாவது தண்ணி இருக்கிற ஒரு வியாழக்கிழமை அன்று நீர்நிலை உள்ள ஸ்தலத்தில் போய் புனித நீராடுதல் இந்த மாதிரி. இல்லைன்னா நான் சொல்லுவேன், இப்போ ஒரு சிலருக்கு குற்றாலத்துக்கு கொடுத்தேன். குற்றாலம்ங்கிறது அவர் டூர் நினச்சிக்கிட்டாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு. ஏன்னா நம்ம புனித நீர் ஆடிட்டு அந்த ஸ்தலத்துக்கு போகிறதுக்காக கொடுத்தது. பரிகாரங்கள் இந்த டூர் மாதிரியும் கொடுக்கணும். ஏன்னா மக்கள் அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி. அப்போ நீங்கள் ராமேஸ்வரமாக இருக்கலாம், ஒரு நீர்நிலை ஸ்தல ஸ்தலம் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக மாறுதல் இருக்கும். வளர்ச்சி பெறும் காலகட்டங்கள், விட்டதெல்லாம் பிடிக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி என்றைக்குமே பார்த்திங்கன்னா மனசை மட்டும் தளர விடக்கூடாது. நிச்சயமாக ஜெயிக்கிற அம்சம் உள்ள ராசியாக இந்த ராசி இருக்குது. இல்லை இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு சிலர் நிறைய பேச வேண்டியிருக்குங்க. இந்த ராசிக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டியது, நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஆக மொத்தம் சுபமாக முடியுங்கிற தைரியமாக சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.